நாள்தோறும் காலையில் நம்ம ஊர்னா திமுக காரர் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி கூடாது என்ற நினைப்போடுதான் கண் விழிக்கின்ற என்று ஒரு முதலமைச்சரே சொல்றார். அப்படின்னா அந்த கட்சியில எவ்வளவு அராஜகம் இருக்குதுன்னு பாருங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
இவர் நாட்டை ஆடினா அந்த நாடு உருப்படி ஆகுமா? நாட்டு மக்களுக்கு தேவையான நன்மைகள் கிடைக்குமா? அவரே அவருடைய கட்சியை பத்தி புலம்புறாரு, அப்புறம் எப்படி போய் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வாரு? இதுதான் அந்த கட்சியுடைய நிலைப்பாடு. ஸ்டாலின் அவர்கள் கட்சியும் நடத்த தெரியல, ஆட்சியும் நடத்த தெரியல. அதனாலதான் செயலற்ற முதலமைச்சர் என்று பரவலாக பேசப்படுகிறது. பொம்மை முதலமைச்சர் என்று நம்ம குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். திமுக அரசாங்கத்துக்கு இறங்கு முகம் தொடங்கிவிட்டது. எங்கே பார்த்தாலும் எனக்கு முன்னாலே பேசியவர்கள் குறிப்பிட்டதை போல, ஒரு நல்லதுக்கு போனாலும் சரி, ஒரு துக்கத்துக்கு போனாலும் சரி, திமுக ஆட்சி எப்போது போகும், மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுது வரும் என்ற குரல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. நாம சொல்லல, மக்களுடைய கருத்து பரவலாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற யதார்த்த நிலையை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். மக்கள் மனம் மாறப்பட்டு விட்டது, மக்களுடைய எண்ணம் இன்னைக்கு தெளிவாக இருக்கின்றது. அடுத்த எந்த தேர்தல் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி தான் வெற்றி பெறும் என்ற எண்ணம் மக்களிடத்தில் எழுந்து விட்டது. அதே போல இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவுடனே வியாபாரிகளை மிரட்டுவது, கடைக்கு சென்றால் உணவறிந்து விட்டு பணம் கேட்டால் கடை உரிமையாளர் மூக்கை உடைப்பது, கோவிலுக்கு சென்றால் அங்கே தேங்காய் வாங்கினா பணம் கொடுக்க மறுப்பது, அவரை போட்டு அடிப்பது, அழகு நிலையத்துக்கு சென்றால் அந்த பெண்களை போட்டு மிதிப்பது, இதுதான் திமுகவுடைய அன்றாட வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத எண்ணமே கிடையாது. இன்னும் ஒண்ணு அருவருப்பான செய்தி, கேட்கவே வெக்கமா இருக்குது, சொல்லுவதற்கே வாய் கூசா இருக்குது. நேற்று தானே பத்திரிகையில பார்த்தேன், சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், சொல்லி ஆக வேண்டிய நிலையில இருக்கின்றேன். சொல்லலாமா?
பசு ஒன்று கன்றுக்குட்டி போட்டிருக்குது. அந்த கன்றுக்குட்டியை கூட பாலியல் செய்த ஒரு அராசக ஆட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்க முடியும். ஒரு இளங்கன்று சில போதை ஆசாமிகள் அந்த கன்றுக்குட்டியை கடத்தி சென்று பாலியல் செய்திருக்கின்றார்கள். எந்த ஆட்சியாவது நடந்ததா? நடந்ததுங்களா? உண்மையை சொல்லுங்க. எவ்வளவு பெரிய வன்கொடுமை நடக்கின்ற ஒரே அரசாங்கம் விடியா திமுக ஆட்சியில் தான் நடந்துட்டு இருக்குது. அதோட போதை நடமாட்டம் இல்லாத இடமே கிடையாது. இளைஞர்கள், மாணவர்கள் போதைக்கு அடிமையாகின்ற சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் ஏற்பட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு தமிழகம் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்த வக்கில்லாத அரசாங்கம் தான் இன்றைக்கு விடியா திமுக அரசு. அதுவே இன்றைக்கு இளைஞர்கள், மாணவருடைய வாழ்வு சீரழிந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்குலைந்த ஆட்சி திமுக ஆட்சி. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நிலை என்பதையும் நாம் உணர வேண்டும். அதோட விவசாயிகள் மிக துன்பத்துக்கு ஆளாயிருக்கிறார்கள். பேரிடர் காலங்கிறதிலே விவசாயியுடைய பயிர்கள் எல்லாம் மழையிலே முழுகி சேதமடைந்து விட்டது. அதற்கு தேவையான நிவாரணத்தை வழங்காத அரசுதான் விடியா திமுக அரசு. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களிலே குறுவை சாகுபடி பயிர், அதற்கு தண்ணீர் விடுவதற்காக இன்றைய முதலமைச்சர் மேட்டூருக்கு சென்று தண்ணீரை திறந்து வைத்தார். அப்பொழுது சொன்னார், சுமார் 5 லட்சம் ஏக்கரிலே டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள் குறுவை சாகுபடி செய்வார்கள் என்று கட்சித்து பத்திரிகை ஊடகத்திலும் செய்தி வெளியிட்டார். அதற்கு தேவையான தண்ணீரை கொடுக்க வேண்டாமா? திரு முதலமைச்சருடைய பேச்சை கேட்டுத்தான் அந்த விவசாயிகள் குறுவை சாகுபடி செய்தார்கள். குறுவை சாகுபடி செய்து ஒரு 1.5 மாதம் கழித்து அதுக்கு போதிய நீர் கிடையாது. 3 லட்சம் ஏக்கர் கருகி மிகுந்த சேதத்துக்கு உள்ளாயினார்கள் விவசாய பெருங்குடி மக்கள். அந்த விவசாயிகள், குறுவை சாகுபடி செய்த விவசாயிகள் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இடம்பெற செய்யாத காரணத்தினாலே அந்த இழப்பீட்டு தொகையும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை.
அதோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பேரிடர் காலத்திலே இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக நெற்பயிருக்கு ஒரு ஹெக்டருக்கு சுமார் 84,000 ரூபாய் விவசாயிகளுக்கு வாங்கி கொடுத்தோம். அதோடு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டருக்கு 20,000 ரூபாய் கொடுத்தோம். ஆனால் இந்த விடியா திமுக அரசு விவசாயிகளுக்கு முறையாக பயிர் காப்பீட்டு திட்டத்திலே இடம்பெற செய்யாத காரணத்தினாலே அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த இழப்பீட்டு தொகை கிடைக்கவில்லை. அதோடு இந்த விடியா திமுக அரசு தான் கொடுத்தாங்க. அதுவும் NDRF தேசிய பேரிடர் நிவாரண நிதியில 17,000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை கூட குறைச்சு கொடுத்த அரசாங்கம் தான் விடியா திமுக அரசு. மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்ட தொகையை விட குறைவான தொகைதான் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணமாக வழங்கிய அரசாங்கம் தான் இந்த விடியா திமுக அரசு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இன்னைக்கு விவசாயிகள் நாட்டுடைய முதுகெலும்பு, இரவால் பாராமல் ரத்தத்தை வேர்வையாக மண்ணிலே சிந்தி உழைக்கின்ற அந்த விவசாய பெருங்குடி மக்கள் இந்த அரசு அநீதி இழைக்கின்றது, வஞ்சிக்கின்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அந்த பகுதியிலே சிப்காட்டுக்கு நிலம் விரிவுபடுத்துவதற்காக இரவுகள் பாராமல் அந்த நிலங்களை பக்குவப்படுத்தி முப்போகம் விளையக்கூடிய பொன் விளைகின்ற பூமியாக அந்த மாவட்ட மக்கள் உருவாக்கி வைத்திருந்த அந்த நிலத்தை இந்த விடியா திமுக அரசு பறிக்க பார்த்தது. தன்னுடைய நிலம் பறிபோகிவிடும் என்ற அச்சத்தின் அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய நிலத்தை பாதுகாப்பதற்காக அஹிம்சை முறையிலே அறப்போராட்டத்தின் வழியிலே போராட்டம் நடத்தி விவசாயிகளை குண்டர் சட்டத்திலே அடைத்த அரசாங்கம் இந்த விடியா திமுக அரசாங்கம். இதற்கெல்லாம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் விவசாய பெருங்குடி மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார். என்ன அந்த விவசாய குற்றம் செய்தான்? தன்னுடைய நிலம் பறிபோகிறது, அந்த நிலத்தை பாதுகாப்பதற்காக அறப்போராட்டம் நடத்துகின்றார். அவர்களை ஏன் குண்டர் சட்டத்திலே கைது செய்கிறது? எந்த அரசாங்கம் இப்படிப்பட்ட செயல் ஈடுபட்டது கிடையாது.
அதே போல இயற்கை சீற்றம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல புயல்கள் வந்தது. அத்தனை புயல்களும் புயல் வேகத்திலே நம்முடைய அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு அடிச்சுவடே இல்லாமல் அந்த பணியை அத்தனையும் நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு அண்மையில மிக்ஜாம் புயல் வந்தது. அப்போ வெறும் மழை தான் பெஞ்சது, காத்து அடிக்கல. இதே காலகட்ட வர்தா புயல்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடுமையான சேதம் அந்த புயலால், புயல் காற்றால் சென்னை மாநகரத்தில் மட்டும் 6 லட்சம் மரம் சாஞ்சு போயிருந்தது, சாய்ந்து கிடந்தன. சுமார் 2 லட்சம் குப்பைகள் தேங்கி கிடந்தது. அதை அத்தனையும் முறையாக அகற்றினோம். இன்றைய தினம் வெறும் மழை தான் பொழிஞ்சுது, அது 350 மரம் தான் சாஞ்சது. இதை கூட இந்த விடியா திமுக அரசு திட்டமிட்டு செயல்படாத காரணத்தினாலே கடுமையாக மக்கள் பாதிக்கப்பட்டனர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கு முன்பாகவே, ஒரு மாதத்திற்கு முன்பாகவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அழைத்து ஆலோசனை கூட்டம் நடத்துவோம். அந்த கூட்டத்தில் வருவாய்த்துறை, உள்ளாட்சித்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மக்கள் வாழ்வாதாரத்துறை, மின்சாரத்துறை போன்ற துறைகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து செயல்பட்டோம். அதனால் புயல் வந்தாலும் சரி, கனமழை வந்தாலும் சரி, மக்கள் காப்பாற்றப்பட்டார். சென்னை மாநகரத்திலே 15 மண்டலங்கள் இருக்கின்றன. 15 மண்டலத்திற்கும் அணு வாய்ந்த மூத்த IAS அதிகாரிகளை நியமித்து அவர்களுக்கு தக்க ஆலோசனை வழங்கி ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒவ்வொரு IAS அதிகாரி அங்கே சென்று அந்த மண்டலத்துக்கு உட்பட்ட கோட்டங்களே என்னென்ன பிரச்சனை என்பதை ஆய்வு செய்து ஆலோசனை நடத்தி அவர்கள் ஒரு வாரமாக அந்த மண்டலத்துக்கு உட்பட்ட வார்டு டிவிஷனிலே போய் நேரடியாக சென்று எந்தெந்த வடிநீர் கால்வாயில் தூர் வார வேண்டும், எங்கெங்கே அடைப்பு இருக்கின்றது, அதையெல்லாம் எப்படி சரி செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்ட காரணத்தாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மக்களை காப்பாற்றப்பட்டோம், பாதிப்பிலிருந்து மீட்டெடுத்தோம். இந்த விடியா திமுக ஆட்சியில எதுவுமே செய்யல. ஒரு செயலற்ற முதலமைச்சர் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. அதனால சென்னை தண்ணீரிலே தத்தளித்தது. அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த மண்டலத்துக்கு நியமிக்கப்பட்ட IAS அதிகாரிகள் எந்தெந்த கோட்டத்துல, எந்தெந்த சாலையில, எந்தெந்த வீதியில எவ்வளவு தண்ணி தேங்கும், அதை எப்படி அப்புறப்படுத்த வேண்டும், அதற்கு என்ன திறன் கொண்ட மோட்டார் வேணும் என்று அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து 1400 மின் மோட்டார்களை நாங்கள் தயார் நிலையில வைத்து எந்த பகுதியிலே அதிகமாக தண்ணி இருக்கின்றதோ அந்த பகுதியிலே எத்தனை குதிரை திறன் கொண்ட மோட்டார் மின் மோட்டாரை வைத்து உடனுக்குடன் நிவர்த்தி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் திரு ஸ்டாலின் அவர்களே. அதே போல உணவு, ஆங்காங்கே சுமார் 400க்கு மேற்பட்ட அம்மா உணவகங்கள் அங்கே இருந்தன. அங்கே சமைப்பதற்கு தேவையான ஆட்கள் இருந்தார்கள், பாத்திரங்கள் இருந்தது, உணவுக்கு தேவையான பொருட்கள் அங்கே வைத்திருந்தோம். பாதிக்கப்பட்ட உடனேயே, மழையால் புயலால் பாதிக்கப்பட்ட உடனேயே அம்மா உணவகத்திலே உணவு தயார் பண்ணி உடனுக்குடன் மக்களுக்கு உணவை வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அம்மா உணவகத்தை மூடிக்கொண்டிருக்கின்றீர்கள். அதனால் இன்னைக்கு இந்த மிக்ஜாம் புயலிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முறையாக உணவு கொடுக்க முடியவில்லை. சிந்தித்து பாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மாவுடைய அரசு, அம்மா இருக்கின்ற பொழுது எந்த காரணத்திற்காக அம்மா உணவகத்தை கொண்டு வந்தார்கள், அது எந்த அளவுக்கு பயனளித்தது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இன்னைக்கு இன்றைய தினம் சென்னை மாநகரம் மற்ற பகுதிகளிலே, மாநகராட்சி, பேரூராட்சி பகுதி, நகராட்சி பகுதியிலே அம்மா உணவகத்தை மூடிக்கொண்டிருக்கிறீர்கள். இதனால் மக்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த அரசாங்கம் உணர வேண்டும். அது மட்டுமல்ல, அண்மையிலே கிட்டத்தட்ட 17ஆம் தேதி தூத்துக்குடியில் தென் மாவட்டம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி 4 மாவட்டங்களிலே அதிக கனமழை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் 14ஆம் தேதியே அறிவிக்கப்பட்டு விட்டது. 14ஆம் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. இந்த அரசாங்கம் தூங்கி கொண்டிருந்த காரணத்தினாலே அங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாம் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறார்கள். ஏற்கனவே மிக்ஜாம் புயல், அந்த புயல் என்னென்ன தாகத்தை ஏற்படுத்தியது, கனமழை எப்படியெல்லாம் மக்களை பாதித்தது என்று நீங்கள் இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அந்த தென் மாவட்ட மக்கள் பாதிக்காத அளவிற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு இந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. இந்த முதலமைச்சருக்கு தான் ஒண்ணுமே தெரியாத, இப்பதான் பொம்மை முதலமைச்சர். இப்படி பொம்மைக்கு சாவி கொடுத்தா கை தட்டும் பாருங்க, அப்படித்தான் ஆண்டுட்டு இருக்காங்க. இதனால மக்கள் தான் துன்பப்படுறாங்க, மக்கள் தான் வேதனைப்படுறாங்க. நிர்வாக திறனற்ற செயலற்ற முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறாரே. இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில பேரிடர் காலத்துல மக்கள் பல்வேறு சவால்களை துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு கூட கிட்டத்தட்ட 17ஆம் தேதியிலிருந்து இன்று வரை தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாநகரம் பல்வேறு பகுதியில இன்னும் தண்ணீர் வடியல. கனமழையின் போது ஆங்காங்கே சாலைகள் தேங்கி நீர் அப்படியே இருக்குது. அங்கே இருக்கின்ற கால்நடைகளெல்லாம் செத்து மிதக்கின்றன. தொற்று நோய் வந்துவிடும் என்று மக்கள் அச்சப்பட்டு தொலைக்காட்சிகளை பத்திரிகையில் அந்த செய்தியை பார்க்கிறோம்.
8 நாட்கள் ஆகினா விடிவு காலம் பிறக்கல தூத்துக்குடி மாநகர மக்களுக்கு, தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு. உடனடியாக ராட்சத மின் மோட்டாரை வச்சு எங்கெங்க அதிகமா தண்ணி இருக்குதோ அந்த பகுதிகளெல்லாம் தண்ணீரை இறைக்கப்பட்டிருந்தா அந்த நிலை இருக்காது. ஒண்ணுமே செய்யல. நான் 19ஆம் தேதி போனேன். 19ஆம் தேதி போய்கிட்ட போது எல்லா பகுதியிலுமே தண்ணி சூழ்ந்திருக்கு. அங்க ஒரு பகுதிக்கு போய் பார்த்தேன். ஒரு கால்வாய், கால்வாய் பேர் என்ன, வக்கீல் ஓடை, வக்கீல் ஓடை என்று ஒரு ஓடை, அது தூத்துக்குடி மைய பகுதியில் ஓடிட்டு இருக்குது. ஆக மழை வருகின்ற காலங்களிலே அந்த ஓடையின் வழியாக நீர் ஓடி கடலிலே கலக்கும். அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுகின்ற பொழுது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக அதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு அந்த பணிகள் எல்லாம் 80% நிறைவேற்றப்பட்டு விட்டது. அதே போல தூத்துக்குடி மாநகர பகுதியில் இருக்கின்ற கால்வாய் எல்லாம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆட்சி மாற்றம் வந்தது, விடியா திமுக ஆட்சிக்கு வந்தது. இன்றைய முதலமைச்சர் அந்த 20% பணியை கூட நிறைவேற்றல. கடந்த 2.5 ஆண்டு விடியா திமுக ஆட்சியில அந்த பகில் ஓடை பணி நிறைவு பெறாத காரணத்தினாலே 20% பணி கூட நிறைவு பெறவில்லை. அதற்கு காரணம் கமிஷன். அங்க இருக்கிற வட்ட செயலாளர், அங்க இருக்கிற கவுன்சிலர், மேயர், அங்க இருக்கிற அமைச்சர் கமிஷன் கேட்டுக்கொண்டு அந்த பணியே முடக்கி இன்றைக்கு அந்த முடக்கப்பட்ட பணியின் காரணமாக கனமழையால் அந்த நீரெல்லாம் வடியாமல் பல்வேறு சாலைகளை தேங்கி நின்று, உட்புற சாலைலாம் தேங்கி நின்று 10 அடி இப்படி தண்ணி தேங்கி இருக்கு. நான் பார்த்தேன். அறிவிச்சவர் என்னோடு வந்தாங்க. மாவட்ட சண்முகநாதன் வந்தாரு, கடம்பூர் ராஜ் வந்தாரு, நம்முடைய உதயகுமார், அண்ணன் செல்லூர் ராஜு, மற்றும் நம்ம டாக்டர் விஜயபாஸ்கர் எல்லாம் வந்தாங்க. இப்படி நாங்கெல்லாம் பார்த்தோம், நேரடியா பார்த்தோம். அங்க மக்கள் சொல்றாங்க, நீங்க கொண்டு வந்த திட்டம், அந்த திட்டத்தை முழுமையா நிறைவேற்றப்பட்டிருந்தா கனமழையால் அந்த தண்ணியெல்லாம் வெளியேறி இருக்கும், தேங்கி இருக்காது. அந்த பணியை நிறைவேற்றாத காரணத்தினால கமிஷனுக்கு ஆசைப்பட்டு எங்க காட்சி பார்த்தோம். 3 நாள் ஆகிவிட்டது நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டு என்று அந்த மக்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இங்க இருக்கின்ற முதலமைச்சர், இங்க இருக்கின்ற அதிகாரிகள், மற்ற அமைச்சர்கள் அவர்களுக்கு பசி இல்லாம உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. நீ அங்க போயிருந்தா தெரியும். அன்றைய தினம் 19ஆம் தேதி எங்க போறாரு? டெல்லிக்கு போறாரு. ஓட்டு போட்ட மக்கள், உங்களை முதலமைச்சராக அமர வைத்த மக்கள் துன்பப்பட்டு இருக்கிறாங்க, வேதனைப்பட்டு இருக்கிறாங்க, பசியால் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பார்ப்பதை விட்டு இந்தியா கூட்டணி அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு இங்கே முதலமைச்சர் டெல்லிக்கு போறாங்க. இங்க இருக்கிற தூத்துக்குடிக்கு போகல.
வாக்களித்த மக்களை பார்க்கவில்லை, அதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா இந்த விடியா திமுக ஆட்சியில எல்லா துறையிலும் ஊழல் மலிந்து மிக மோசமான நிலையில இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த இந்திய கூட்டணிக்கு சென்று இந்திய கூட்டணி ஆட்சி அமைத்து அவரை காப்பாற்றுவதற்காக, அதிகாரத்தில் வருவதற்காக நாட்டு மக்களை பார்க்காமல் அங்கே போய் வீட்டு மக்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக, தங்களுடைய ஆட்சி காப்பாற்ற என்பதற்காக டெல்லியிலே நடைபெற்ற இந்தியா கூட்டணியில போய் அங்க போய் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு வேதனையான சமாச்சாரம், சிந்திச்சு பாருங்க. ஓட்டு போட்ட மக்கள் அக்கறை கிடையாது. ஓட்டு போட்ட மக்கள் துன்பத்திலே இருக்கின்றார்கள். அந்த துன்பத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர். சரி, டெல்லி தான் போனேன், அடுத்த நாள் வந்து இல்ல, அன்னைக்காவது போகணும் இல்ல, அன்றைக்கு போகணும், அதுக்கு அடுத்த நாள் தான் போறார். அடுத்த நாள் போய் என்ன பண்ண போற? எல்லாரும் அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றவாறு அவரவர்கள் அந்த இருப்பிடத்தை கண்டு அவர்கள் போய் வசிக்கின்ற நிலையை உருவாக்கின பிறகு நீங்க போய் என்ன உதவி செய்ய முடியும்? ஒரு முதலமைச்சர் பாதிக்கப்பட்ட உடனே நீங்க நேரடியாக சென்றிருந்தால் அங்கே இருக்கின்ற அதிகாரிகள், அமைச்சர்கள் வேகமாக துரிதமாக செயல்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்திருப்பார்கள். மக்கள் அந்த துன்பத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்டிருப்பார்கள். அதை செய்ய தவறிய முதலமைச்சர் தான் இன்றைக்கு முதலமைச்சர் என்பதை இந்த நாட்டு மக்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டுகின்றேன். அதோட மிக்ஜாம் புயல் வந்தபோது எங்க பார்த்தாலும் தண்ணி இருந்தது. அதுக்கு முன்பு ஒரு அமைச்சர் சொல்றார், 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா கூட ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிக்காம வடிநீர் வடிகால் வசதி செஞ்சிருக்கு சொல்லி. ஒரு சொட்டு தண்ணியில குளம் போல தங்கி இருந்தது. குளம் போல சென்னை மாநகரம் பூரா தேங்கி கிடந்தது. அப்ப ஒரு அம்மா நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. தொலைக்காட்சியெல்லாம் வந்து நான் பார்த்தேன். ஸ்டாலின் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருங்க. ஸ்டாலின் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாராம். எவ்வளவு கொடுமையான விஷயம். இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு எப்படி நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய முடியும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதெல்லாம் மக்களிடத்தில் முறையாக நீங்கள் போய் எடுத்து சொல்ல வேண்டும். அதே போல இன்றைக்கு வெள்ள பாதிப்பை பற்றி எப்பொழுது பார்த்தாலும் திரு ஸ்டாலின் பேசுற, 2015 2015. நீ என்ன செஞ்ச அதை போல பாரு. நீ என்ன செஞ்ச?
2015 எப்படி வந்து நாட்டு மக்களுக்கு தெரியும். செம்பரம்பாக்கம் ஏரி இன்றைக்கு முதலமைச்சர் தவறான தகவலை சொல்லிக் கொண்டிருக்கிறார். செம்பரம்பாக்கம் ஏரியிலே 1 லட்சம் கனஅடி தண்ணீரை திறந்து வைத்தோம் என்று. இல்ல, வெறும் 35,000 கனஅடி தான் திறக்க முடியும், அதுக்கு மேல திறக்க முடியாது. அதுக்கு பின்னாடி அவர் பேசுறதை விட்டுட்டார். அதுக்கு கீழே இருக்கின்ற நூற்றுக்கணக்கான ஏரிகள் கனமழையால் அந்த ஏரிகள் நிரம்பி உபரி நீர் வெளியே வந்து அடையாறிலே சேர்ந்து குடியிருப்பு பகுதியிலே புகுந்ததுதான் அன்றைய நிலை. அதே போல இன்னைக்கு தாமிரபரணி ஆறு அந்த ஆற்றங்கரை ஓரமாக இருக்கின்ற மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்று முகாமிலே தங்க வைத்திருக்க வேண்டாமா? 14ஆம் தேதியே தென் மாவட்டங்களில கனமழை பொழியும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டு விட்டது. அரசாங்கத்துக்கும் தெரியும். அப்ப தாழ்வான பகுதி தாமிரபரணி ஆற்றின் இருபுறம் கரை இருபுறமும் இருக்கின்ற கரை ஓரமாக வசிக்கின்ற மக்களை பத்திரமாக நீங்க அழைத்துக் கொண்டு பத்திரப்படுத்த வேண்டாமா? 1 லட்சம் கனஅடி தண்ணீரை நீங்க திறந்து விட்டுட்டீங்க. அந்த 1 லட்சம் கனஅடி தண்ணி தாமிரபரணியிலே ஓடி வருகின்றது. இரு புறங்களில் இருக்கின்ற மழை நீர் உள்ளே போகின்றது. ஆக சுமார் 2 லட்சம் கனஅடி தண்ணி தாமிரபரணி ஆற்றிலே வெள்ளமாக வருகின்ற பொழுது அந்த திருநெல்வேலி மாநகர பகுதியில் உள்புற இருக்கிற சாலையெல்லாம் நிரம்பி வீடுகளெல்லாம் அடித்து செல்லப்பட்டு பல பேர் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டு விட்டார்கள். பல உயிர்கள் அங்கே விலை மதிக்க முடியாத உயிர்கள் இன்றைக்கு நாம் இழந்திருக்கின்றோம். திருநெல்வேலியிலே 16 உயிர்கள் இன்றைக்கு விலை மதிக்க முடியாத உயிர்கள் இந்த வெள்ளத்தால் இழந்திருக்கிறோம் என்ற செய்தியை நாம் பார்த்தோம். ஆக இந்த விடியா திமுக அரசு சரியான முறையிலே முன்னேற்பாடு செய்யப்பட்டிருந்தால் இந்த விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிருக்கலாம். அது ஒரு திறமையில்லாத அரசாங்கம் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு வானிலை ஆய்வு மையம் முன்னறிவிப்பாக கொடுத்தும் கூட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்திலே இன்றைக்கு மக்கள் படுகின்ற துன்பம் ஏராளம். அதனால் இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு கடும் சோதனைக்கு உட்பட்டிருக்கிறார்கள் என்பதை நேரத்திலே கேட்டு, அதோட தென் மாவட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினம் 2 பகுதியிலுமே சுமார் 110 சென்டிமீட்டர் மழைக்கு மேல் பொழிந்திருக்குது. அந்த மக்கள் எல்லாம் இன்றைக்கும் சாலை வசதி இல்லாம, மின்சார வசதி இல்லாம, மருத்துவ வசதி இல்லாம துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். 8 நாட்கள் ஆகிலும் அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கல. அப்படி நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் தான் இன்றைக்கு தமிழகத்திலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றதை இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். அதோட இன்றைக்கு எப்பொழுது பார்த்தாலும் இந்த விடியா திமுக அரசாங்கம் நிதி இல்லை நிதி இல்லைங்கிற.
நிதி இல்லை, நிதி இல்லைங்கிறார். ஆக நிதி ஆதாரத்தை பெருக்குவதற்கு ஒரு நிபுணர் குழு அமைச்சார். அண்ணா திமுக ஆட்சியில அதிகமா கடன் வாங்கிட்டாங்க, மக்கள் எல்லாம் கடன் சுமையை தாங்கி கொண்டிருக்கின்றார்கள் ஒரு செய்தியை சொல்லிவிட்டு அதிலிருந்து மக்களை விடுவதற்கு, நிதி ஆதாரத்தை பெருக்குவதற்கு வல்லுநர் குழு கொண்ட, நிபுணர் குழு கொண்ட, வல்லுநர் குழு கொண்ட ஒரு குழுவை அமைத்தார். அந்த குழு வந்த பிறகு அந்த குழு 2,30,000 கோடி கடன் வாங்குதான் அந்த குழுனுடைய வேலை. 2,30,000 கோடி கடனை வாங்கிட்டது. நிதியே இல்லாத ஒரு அரசாங்கம். அதோட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனுக்குடன் நிவாரணம் கொடுக்க வேண்டும், அரசாங்கத்தை கொடுக்க வேண்டும். இன்னைக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த பாதிக்குள்ளான மக்களுக்கு மத்திய அரசு உதவி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. தமிழ்நாட்டு மக்கள் தான் எஜமானர்கள். நம்மை உருவாக்கியவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செஞ்சு உடனுக்குடன் அதை செயல்பட்டிருந்தால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அது உடனுக்குடன் நாங்கள் செயல்படுத்தினோம். அந்த மக்கள் பாதிப்பிலிருந்து மீட்டெடுத்தாங்க. இன்னொன்னு சொல்றார், அண்ணா திமுக அரசு ஏன் மத்திய அரசோட கண்டிச்சுக்கல, ஏன் நிதி கேட்கல? நாங்க ஏற்கனவே தெரிய சொல்லிட்டோம். இது மக்களுடைய பிரச்சனை, இது அரசியலாக்க கூடாது. இது மக்கள் கடுமையா பாதிச்சிருக்கிறாங்க. நீங்க உங்களுடைய மாநில நிதியிலிருந்து தேவையான நிதி ஒதுக்கி செயல்பட்டு வேணும். மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லி மாநில அரசு தப்பிக்க பார்க்கிறது. அதே போல மத்திய அரசும் மக்களுடைய பிரச்சனையை உணர்ந்து தேவையான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தீர்மானத்திலே கொண்டாந்துருக்கிறோம். உங்களை போல நாட்டு மக்களை மறந்த கட்சி அண்ணா திமுக கட்சி இல்ல, அண்ணா திமுக அரசாங்கம் இல்ல. தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் நேசக்கரம் நீட்டுகின்ற ஒரே கட்சி அண்ணா திமுக அரசு, அண்ணா திமுக அரசாங்கம். மத்திய அரசு இருந்து நிதி வரும் என்று எதிர்பார்க்காமல் மாநில அரசாங்க நிதியிலிருந்து மக்களை காப்பாற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். 2007-8 மத்தியிலையும் காங்கிரஸ் ஆட்சி, திமுக கூட்டணி இருக்குது. மாநிலத்துல திமுக ஆட்சி. அப்பொழுது கனமழை, அந்த கனமழையில 1139 கோடி நிவாரணம் கேட்கிறாங்க. அப்ப வெறும் 142 கோடி தான் கொடுத்தாங்க காங்கிரஸ் ஆட்சியில. 2008-9 நிசா புயல், திமுக ஆட்சி, மத்தியில காங்கிரஸ் ஆட்சி, திமுக அந்த கூட்டணியில அங்க வைக்கின்றது. அப்பொழுது 3789 கோடி கேட்கிறாங்க, வெறும் 570 கோடி தான் கொடுத்தாங்க.
ஆக இப்படி மத்திய அரசாங்கம் கேட்கிற நிதியெல்லாம் எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த சரித்திரமே கிடையாது. அதே போல அதிமுக ஆட்சியிலையும் அதே போலதான். அதிமுக ஆட்சியிலையும் பல புயல்கள் வந்தது. 2011-12 அப்பொழுது மாண்பு அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இருக்கும் பொழுது 5248 கோடி நமக்கு நிவாரண தொகை மத்திய அரசுல கேட்டோம். அவர்கள் காங்கிரஸ் ஆட்சி மத்தியில இப்ப வெறும் 500 கோடி தான் நிவாரணமாக கொடுத்தாங்க. 2012-13 வறட்சி, அந்த வறட்சி காலத்துல மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி. அப்பொழுது அந்த காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற பொழுது 19,988 கோடி நம்ம வறட்சி நிவாரணம் கேட்டோம். அப்போ வெறும் 655 கோடி தான் மத்திய அரசு ஒதுக்கீடு செஞ்சது. 25,914 19 கோடி நாம் கேட்ட நிதி மத்திய அரசாங்கம் கொடுத்தது 1737 கோடி தான். BJP அரசாங்கம் இருந்தது. 2016-17 வறட்சி 39,565 கோடி மாநில அரசு அம்மாவுடைய அரசு கேட்டது. அவர்கள் விடுவித்த தொகை 1748 கோடி. 2016-17 வர்த்தா, அந்த வர்த்தா புயல் போது நாம் கேட்ட நிதி 22,573 கோடி. மத்திய அரசு விடுவித்தது வெறும் 276 கோடி தான் BJP அரசாங்கம். அதே போல 2017-18 ஒக்கி புயல் கனமழை, அந்த காலகட்டத்தில் 9,302 கோடி நமக்கு நிவாரணத் தொகை கேட்டோம். ஆனா மத்திய அரசு விடுவிச்சது 133 கோடி. இப்போ பாரதிய ஜனதா ஆட்சி மத்தியிலே. 2018-19 கஜா புயல், டெல்டா மாவட்டமே புரட்டி போட்டு விட்டு போயிட்டது. அப்படிப்பட்ட கஜா புயல்ல அந்த பாதிப்பை நிவர்த்தி செய்வதற்கு இழப்பீட்டு தொகையாக 14,899 கோடி நம்ம கேட்ட நிதி. ஆனால் அப்பொழுது இருந்த மத்திய அரசாங்கம் BJP அரசாங்கம் 1,146 கோடி தான் கொடுத்தது. அதே போல 2020 நிவர் புரவி இரண்டு புயலுமே நம்ம கேட்ட நிதியை கொடுக்கல. ஆகவே மத்தியில காங்கிரஸ் ஆண்டாலும் சரி BJP ஆண்டாலும் சரி மாட்டாந்தாய் மகளை போலதான், மாட்டாந்தாய் பிள்ளைகளை போலதான் தமிழ்நாட்டை பாக்குறாங்க. ஆக கேட்கின்ற நிதி எப்பொழுதும் மத்திய அரசாங்கம் கொடுத்த வரலாறு கிடையாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.